அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். முக சுருக்கம் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் கூட சில பேர் வரதா சொல்றாங்க, முகம் சுருங்கி சுருங்கி போயிருதுன்னு. காரணம் நிறைய இருக்கு. என்னன்னா நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்டா வரும், இல்ல உண்மையிலேயே வயசாகுது அப்படின்னா சில பேருக்கு முக சுருக்கம் வரும். சில பேருக்கு இந்த கெமிக்கல் ஃபேஷியலுங்க போட்டு போட்டு அவங்க வந்து எப்ப ஃபேஷியல் பண்ணலையோ அந்த மாதிரி நாட்கள்ல முக சுருக்கம் நல்லாவே தெரியும். இது மாதிரிலாம் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டு வைத்தியம் ஏதாவது இருக்கா, அது மாதிரி செஞ்சு கொஞ்சம் நேச்சுரலா ரிகவர் பண்ணலாமா? நிறைய பெண்கள் குறிப்பா கேக்குறாங்க இந்த பிரச்சனை இருக்குன்னு என்கிட்ட வாட்ஸ்அப்ல கேக்குறாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. சரியா? முட்டைக்கோஸ் இருக்கு இல்லைங்களா, முட்டைக்கோஸ் அதை எடுத்து சாறு எடுக்கணும். உதாரணமா கொஞ்சம் முட்டைக்கோஸ் வச்சுங்களேன், ஒரு 50 கிராம் மாதிரி முட்டைக்கோஸ் நல்லா கட் பண்ணி போட்டு லைட்டா தண்ணி விடணும். லைட்டா தண்ணி விட்டு நீங்க எடுக்கிற அளவு எவ்வளவு இருக்கணும், நீங்க அதை தண்ணியை குறைச்சிக்கணும், சாறு அதிகமா வர மாதிரி பண்ணிக்கணும். குறைஞ்சது 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு அந்த சாறு எடுத்துக்கிட்டு அதை எடுத்து முகத்துல தேய்க்கணும். சார் வெறும் முட்டைக்கோஸ் சாறை மட்டும் முகத்துல தேய்ச்சா போதுமா அப்படின்னு, அப்படி கிடையாது. கொஞ்சம் லைட்டா பால் சேர்த்துக்கிட்டா, அதாவது பசும்பால், காய்ச்சின பசும்பால் ஆற வச்சு சேர்த்துக்கிட்டாலும் அருமையா சப்போர்ட் பண்ணும். அப்படி இல்ல வேற என்ன சார் சேர்க்கலாம் அப்படின்னா லைட்டா தயிர் சேர்த்துக்குவாங்க சில பேர், அது மாதிரி பண்ணாலும் சப்போர்ட் பண்ணும். மற்றபடி கெமிக்கல் எதுவும் போட்டுறாதீங்க. நான் அந்த பிளேவர்ல எசன்ஸ் சேர்க்கிறேன் இது அப்பெல்லாம் செய்யக்கூடாது. இயற்கையான பொருட்கள் எதுவா இருந்தாலும் அதை நீங்க இதோட சேர்த்து நீங்க அப்ளை பண்ணும்போது நல்ல சேஞ்ச் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.